அதுலயும் சிவில் மேட்டர்ல வந்து அரசாங்கம் வந்து பொதுவா கொண்டு வர்றேங்கிறாங்க பாருங்க, அது பைத்தியக்காரத்தனம். சிவில் மேட்டர்ல அவர் சொன்னபடி எல்லாமே பொதுவா தான் இருக்கிறது. முஸ்லீமுக்கு ஒரு சிவில் சட்டம், இந்துக்கு ஒரு சிவில் சட்டம் எதுலையுமே கிடையாது. அஞ்சே அஞ்சு விஷயங்கள். முஸ்லிம்கள் வந்து ஐந்தே ஐந்து விஷயங்கள்ல மாத்திரம் அவங்க மதப்படி நடந்து கொண்டால் அது அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்படும். அஞ்சு விஷயம் தான். கல்யாணம், விவாகரத்து, அதே மாதிரி வந்து வக்ஃபு, அதே மாதிரி வாரிசுரிமை சட்டம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் என்ன செய்யலாம், முஸ்லீம்கள் முஸ்லீம் சட்டப்படி நடந்துக்கலாம் இருக்கு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இதுக்கு மட்டும் அந்த அரசியல் சாசனத்தை வகுத்தவங்க அப்படி விதிகளை கொடுத்தாங்க தெரியுமா? அன்னைக்கு நம்மளை விட தேசத்தினுடைய ஒற்றுமையில அக்கறை உள்ளவங்க தானே அவங்க. அவங்க ஏன் எல்லா சிவில் சட்டத்தையும் பொதுவாக்கி விட்டு இந்த அஞ்சு விஷயத்தை மட்டும் ஏன் தனியா பிரிச்சாங்கன்னு சொன்னா, இந்த அஞ்சு விஷயமும் அவர்களுக்கு உள்ள மட்டும் நடக்கக்கூடியது. எதனால கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு முஸ்லிமோட இந்து சம்பந்தப்படுவாரேயானால், முஸ்லிமோட கிறிஸ்தவர் சம்பந்தப்படுவாரேயானால், முஸ்லிமோட நாத்திகர் சம்பந்தப்படுவாரேயானால், முஸ்லிமோட முஸ்லிம் அல்லாதவர் சம்பந்தப்படுவாரேயானால், அந்த மாதிரியான சிவில் விஷயங்கள்ல பூரா பொதுதான். முஸ்லிமுக்கு தனி, இந்துவுக்கு தனி கிடையாது. முஸ்லீம் மட்டுமே செய்து கொள்வானேயானால், முஸ்லீமுக்குள்ள மட்டும்தான் நடக்குமேயானால் அதனால நாட்டுக்கு ஒண்ணும் கிடையாது. அவங்க சட்டத்தை அவங்களுக்குள்ள பேணிக்கிறாங்க. திருமணம் இருக்கிறது, ஒரு முஸ்லீம் ஆணும் ஒரு முஸ்லீம் பெண்ணும் முஸ்லீம் ஜமாத்துல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுல நாட்டுக்கு என்ன கேடு? இதனால பிற சமுதாயத்துக்கு என்ன இடைஞ்சல்? இதுல எங்க மார்க்கத்துல யாரை திருமணம் பண்ணலாம் இருக்கோ அவங்கள பண்ணுவோம், எந்த முறையில் பண்ண வேண்டும் இருக்கிறது அந்த முறையில் பண்ணுகிறோம். நாங்க எங்க முறைப்படி எங்களுக்குள்ள திருமணம் செய்து கொள்ற காரணத்தினால் இது எப்படி தேச ஒற்றுமையை பாதிக்கும்? என்னுடைய தகப்பனார் இறந்து விட்டார், அவருடைய சொத்தை நான் பங்கு வைத்துக் கொள்ள வேண்டும், நாங்கள் அண்ணன் தம்பிகள் பங்கு வைத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய மார்க்கம் சொல்ற பிரகாரம் என் தகப்பன் சொத்தை நானும் என் தம்பியும் பங்கு வைத்துக் கொள்றதுனால நாட்டுக்கு என்ன கேடு? இது எதுக்கு திருத்தணுங்கிறீங்க? அன்றைக்கு சாசனத்தை வகுத்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது அவர்களுக்குள்ளே தான் நடக்கும். திருமணம் என்பது அவர்களுக்குள்ளே நடக்கும், வாரிசுரிமை அவர்களுக்குள்ள நடக்கும். மற்றவர்கள் சம்பந்தப்படுற சிவில பூரா அதான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். மற்றவர்கள் எல்லாருக்கும் பொதுவா உள்ள சிவில வந்து பொதுவாக்குனாங்க, பொதுவுல வராத சிவில வந்து பிரிச்சு வச்சாங்க. இதான் விஷயம். பொதுவுல வரக்கூடிய சிவில் எல்லாம் பொதுவா தான் இருக்குது, பொதுவில் வராத சிவில் மேட்டர்களை எல்லாம் தனிச்சு வச்சுட்டாங்க. இதுதான் மேட்ருங்க. இப்ப இந்த கல்யாணம், வாரிசு உரிமை, அந்த வக்ஃபு, விவாகரத்து, ஜீவனாம்சம், இது மாதிரி தலை இது மாதிரி மேட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இது முஸ்லீமுக்கு உள்ளதான் நடக்கக்கூடிய விஷயம். இது யூனிஃபார்மை பின்பற்றக்கூடியவங்க சொல்ற காரியம் கிடையாது. யூனிஃபார்ம் இதுல இதனால நாட்டுக்கு உண்டாகாது. யூனிஃபார்ம் உண்டாக எத்தனை மேட்டர்கள்லாம் இருக்கு, அதுல எல்லாம் கொண்டு வரணும். அதனால இதை விளங்கிக்கணும். இந்த சிவில் சட்டங்கிறது தேவையற்ற விஷயத்தை கிளப்புறாங்க, இதனால நாட்டுக்கு ஒண்ணுமே கிடையாது, இதை விளங்கிக்கணும். அதே நேரத்தில் வந்து முஸ்லீமுக்கு மட்டும்தான் இப்படி இருக்குதா?
எல்லாருக்கும் இப்படி நாலு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அதான் முஸ்லீமுக்கு இருக்கிற மாதிரியே இந்துக்களா இருக்கிறீங்களா, நீங்க ஒரு நாலு விஷயத்துல இந்துவாவே நடந்துக்கிறீங்க. கிறிஸ்துவரா இருக்கிறீங்களா, நீங்க ஒரு நாலு விஷயத்துல உங்க சட்டப்படி நடந்துக்கிறீங்க. முஸ்லீமா இருக்கிறீங்களா, ஒரு நாலு விஷயத்துல நீங்க நடந்துக்கிறீங்க. அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு மதத்துக்காரனுக்கும் நம்ம மதப்படி நடக்க முடியுதுங்கிற ஒரு ஆத்ம திருப்தி, நாட்டின் மீது பற்று கூடும், நாட்டின் மீது அன்பு அதிகமாக அதிகமாகும், நாட்டின் மீது அவனுடைய நாட்டு நலன் மீது அவனுக்கு அக்கறை அதிகரிக்கும். நம்ம மத சட்டப்படி இங்க நடக்க முடிகிறது அப்படிங்கிற உணர்வு இந்துவுக்கு வரணும், முஸ்லீமுக்கு வரணும், கிறிஸ்தவனுக்கு வரணும் என்பதற்காகத்தான் முஸ்லீமுக்கு மட்டும் பர்சனல்லா இல்ல, இந்த நாட்டில் இந்துக்களுக்கும் பர்சனல்லா உண்டு. முஸ்லீம்கள் கூட்டு குடும்பம் வாசிக்கிறாங்க. கூட்டு குடும்பம், அத்தா மகன், தாத்தா தகப்பன் மகன் பேரன் அண்ணன் தம்பின்னு இப்படி செட்டா பிரிக்காம வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டு குடும்பமாக இந்துக்கள் இருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு வரியிலிருந்து, வருமான வரியிலிருந்து விலக்கு இருக்கிறது. முஸ்லீம்கள் கூட்டு குடும்பமாக இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு இல்லை. இருக்கா இல்ல நாட்டுல சட்டம்? இது வரி விஷயம், கல்யாண விஷயத்தை விட டேஞ்சர் விஷயம் இது. ஏன்னா இது அரசாங்கத்துடைய வருமானம் குறையுது இதனால. அது என்ன இப்போ ஒரு ஆள்கிட்ட மட்டும் வருமானத்தை வாங்கிட்டு என்கிட்ட வந்து வாங்க மாட்டேங்கிறேன்னா அதுல பாரபட்சம் நல்லா தெரியுது. எங்களுக்குள்ள நடக்கிற கல்யாணம் அப்படி மட்டும் கிடையாது. அப்போ இந்து பர்சனல் லாவுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, கூட்டு குடும்பமாக இந்துக்கள் நீங்கள் இருந்தீர்களே ஆனால் நீங்கள் செலுத்துகிற வரி குறைவு. கூட்டு குடும்பமாக முஸ்லிம்கள் இருப்பார்களே ஆனால் அவர்கள் செலுத்துகிற வரி கூட. இது வரியவே பாதிக்குது, பாரபட்சமாக இருக்குது. இதை மாத்துங்க ஏதாவது முஸ்லீம் கேட்டாங்களா? அவங்க மதத்துல கூட்டு குடும்பம் வலியுறுத்தப்பட்டிருக்கு. தாத்தா சொத்து பேரனுக்கும்பாங்க, நம்மள அப்படி கிடையாது, மகனுக்குன்னு சொல்லுவோம். அதனால அவங்களுக்கு கூட்டு குடும்பங்கிற ரொம்ப முக்கியமானதா இருக்குது, இருந்துட்டு போகுதுன்னு முஸ்லீம்கள் யாரும் இதை பேசவே இல்லை. ஆனால் இது பேச வேண்டிய ஒரு மேற்று, பாதிக்கிற மேற்று, நாட்டினுடைய வருமானத்தை குறைக்கிற ஒரு மேற்று. அப்படி இருந்தும் கூட முஸ்லீம்கள் யாரும் இதை அப்செக்ஷன் பண்ணல. சரி, அவங்களுக்கு நாள் நமக்கு நாள் விடு என்று போய் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி தத்தெடுக்கிற விஷயம், தத்து எடுத்தல் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. தத்தெடுத்தல்னா என்ன? யாருக்கோ பிறந்த பிள்ளையை ஏன் பிள்ளைன்னு சொல்லி எடுத்துக்கொண்டோமே ஆனால் சட்டப்படி பிள்ளை என்ற உரிமை இந்து மதத்தில் உண்டு, இஸ்லாத்தில் அது கிடையாது. யாருக்கோ பிறந்த பிள்ளை வந்து ஒருத்தர் என் பிள்ளை ஆக முடியாது. இது இஸ்லாத்தின் நிலைப்பாடு. எடுத்து வளர்க்கலாம், மகனாக மாட்டான். எடுத்து வளர்க்கலாம், என் சொத்தில் அவன் வாரிசாக மாட்டான். எடுத்து வளர்க்கலாம், வளர்த்து என் மகளை அவனுக்கு கட்டி கொடுக்கலாம், என் மகன் அவன் ஆக மாட்டான். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கோ பிறந்த ஒருத்தனை நீங்க மகன் சொன்ன உடனே அவன் மகன் ஆகிவிட முடியாது அப்படின்னு இஸ்லாம் மார்க்கம் எங்களுக்கு சொல்ற காரணத்தினால எங்களுக்கு தத்து கிடையாது. ஆனா இந்துவா இருந்தீர்களே ஆனால், நான் இந்த பிள்ளையை தத்தெடுத்தேன் என்று சொன்னீர்களே ஆனால் இந்து மதத்துடைய சட்டம் பூரா அப்படியே தொடரும். வாரிசுல இருந்து கல்யாண மேட்டர்ல இருந்து ஒரு தத்து எடுத்த பையனை வந்து பையன் வந்து தத்து எடுத்த ஒரு பொண்ணையை ஓட்டிட்டு போயிட்டான், கூட்டிட்டு போயிட்டான்.
புடிச்சு என்ன செய்வாங்க, அதை தண்டிப்பாங்க. எப்படா நீ வந்து அது அண்ணன் எப்படா தங்கச்சி கூட்டிட்டு போனேன்னு கேட்பாங்க. அந்த லா வந்து அவங்களுக்கு பொருந்தும். ஏன்னா அவன் உண்மையிலே தத்து எடுத்த உடனே மகனாகி விடுகிறான். மகனாகி விட்டால் அவனுடைய மகள் இவனுக்கு தங்கச்சி ஆகி விடுகிறாள். அப்ப தத்து எடுத்ததுங்கிற இந்த சட்டம் வந்து இந்துக்களுக்கு மட்டும் பிரத்யேகமா இருக்கு, முஸ்லீமுக்கு இல்ல. இப்படியான சட்டங்கள் சில விஷயங்கள் இந்துக்களுக்கு தனியா நாள் இருக்கு, முஸ்லீம்களுக்கு தனியா நாள் இருக்கு. இதனால எனக்கு என்ன, நீங்க தத்து எடுக்கிறீங்க உங்க புள்ளைய, அதை வந்து உங்க புள்ளைன்னு அரசாங்கம் அங்கீகரிச்சா எனக்கு என்ன இதுல கேடு? நான் எதுக்கு இதை போட்டு அப்ஜெக்ஷன் பண்ணணும்? நான் ஏன் இதை ஒரு முஸ்லீமா இருக்கிறேன், நான் எனக்கு இதை வந்து ஆட்சேபனை பண்ணணும் அப்படின்னு முஸ்லீம்கள் போற மாதிரி இதே மாதிரி தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிற விஷயம். திருமணம் பண்றோமா, விவாகரத்து பண்றோமா, அதெல்லாம் முஸ்லீம்கள் எங்கள் மதத்தில் உள்ள சட்ட பிரகாரம் செய்து கொள்கிறோம். இதுதான் அடிப்படையான விஷயத்தை விளங்கிக்கணும். அடுத்து என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த முஸ்லீம்களுக்கு இருக்க இந்த பர்சனல் லாவை எதிர்க்க முடியாம போனவுடனே வேற வேற காரணங்களை கொண்டாந்து சொல்றாங்க. அதான் கவனிக்க வேண்டிய விஷயம். நாங்க எதுக்கு எதுக்குறோம்னு கேட்டா, இந்த சட்டங்கள் நீங்க வச்சுக்கிற இந்த பர்சனல் லா சட்டம் வந்து பல கேடை உண்டாக்குது. காரணம் சொல்லணும்ல, இது எங்களுக்குள்ளதாப்பா நடக்குது, நீ ஏப்பா தலையிடுறேன்னு கேட்டா, இல்ல இல்ல, அதுல சில கேடுபாடு உண்டாகுது, அந்த கேடுகளை தவிர்க்கிறதுக்கு தான் நாங்க உங்க சட்டத்தை மாத்த சொல்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. என்ன வாதம்? பலதார மணம் பண்ணிக்கிட்டு மக்கள் தொகை அதிகமாகிறாங்க, முஸ்லிம்களுக்கு பலதார மண அனுமதி இருக்குதுல, நிறைய பொண்டாட்டியை கட்டி என்ன செய்யறாங்க, நிறைய மக்கள் தொகை அதிகமாகிட்டு போயிடுறாங்க. இந்துக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்றதுக்காக வேண்டி இந்துவா இருக்கிற முஸ்லீம் ஆகி ஆகி ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு இருக்கிறாரு. இந்துக்கள் மதத்தை விட்டுட்டு போறதுக்கு இந்த பெண்ணை கட்டுறதுக்காக வேண்டி என்ன பண்றாங்க, இந்துவா இருந்தா ரெண்டு கல்யாணம் பண்ண இயலாது, நம்ம முஸ்லீமா மாறிட்டோம்னா ரெண்டு கல்யாணம் பண்ணலாம், எங்கள் ஜனத்தொகை குறைகிறதுக்கு இது காரணமா இருக்குது, அதுக்காக மாத்த சொல்றோம்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இந்த வாதம் நியாயமா இருந்தால் நம்ம கூட ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி ஒரு நியாயம் இருந்தா அந்த மாதிரி ஒரு ஒரு அநியாயத்துக்கு இது மாதிரி நடக்குமையானால் நாம கூட ஏற்றுக்கொள்ளலாம். இந்த வாதம் நியாயமா? ஒரு இந்து வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணுனா பெரிய பயங்கரமான குற்றம் ஏட்டுல இருக்குது. ஆனால் அதுல இருக்கிற ஓட்டைகளை வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா யாரு வேண்டாலும் ரெண்டு கல்யாணம் பண்ணலாங்கிறதா யதார்த்தம். புரிஞ்சு கொள்வதற்காக நான் தனி நபரை குறிக்கிறேன், நீங்க வருத்தப்படக்கூடாது. புரிந்து கொள்வதற்காக நான் சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. நம்ம தமிழகத்தில் பல முறை முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் இன்றைக்கு இரண்டு மனைவியோடு இருக்காரா இல்ல? அவர் முஸ்லீம்? அவரு அவர் இந்துவா இல்லையா? அவரு அவர் நான் இந்து மதம் இல்ல பகுத்தறிவாதின்னு சொன்னாலும் இவர் இந்து தான். இந்துண்டா யார்? யாரு முஸ்லீம் இல்லையோ, யார் கிறிஸ்தவர் இல்லையோ அவரெல்லாம் இந்துன்னு இருக்குது. கருணாநிதி முஸ்லீமே இல்ல, அதான் எல்லாருமே கடவுளே இல்லை என்றாலும் அவர் இந்து தான். நான் இந்துவே இல்லை என்றாலும் இந்தியாவுடைய சட்டப்படி அவர் இந்து.
நான் இந்து கிடையாதுன்னு ஒருத்தர் வலியுறுத்துறாருன்னு வைங்க, நெத்தில எழுதி ஒட்டிக்கிட்டார், பச்சை குத்திட்டாலும் அவர் இந்து தான். ஏன்னா நீ முஸ்லீம் இல்லையா, நீ கிறிஸ்துவன் இல்லையா, அப்படின்னா இந்து தான். முஸ்லீம்னு சொல்லு, இல்லைன்னா கிறிஸ்துவன் சொல்லு. அப்படி சொல்லல என்று சொன்னா நீ எவனா இருந்தாலும் சரி நீ இந்து தான் சொல்லி தான் நம்ம நாட்டுல அதான் இவன் தான் இந்துன்னு சொல்லாம இவன் இல்லாதவன் தான் இந்துன்னு சொல்றாங்க. நெகட்டிவா பாசிட்டிவா விளக்கம் சொல்லாம நெகட்டிவா சொல்லி வச்சிருக்கிற காரணத்தினால இந்தியாவுடைய சட்ட பிரகாரம் கருணாநிதி வந்து இந்து தான். இந்து சட்டம் தான் அவருக்கு அமலாக வேண்டும். ஏன்னா அவர் முஸ்லீம் இல்லை, அவர் கிறிஸ்தவர் இல்லை. ரெண்டு இல்லைன்னா மூணாவது அவர் என்னதாவது அவர் இந்து தான். அப்ப ரெண்டு கல்யாணம் பண்ணினால் பெரிய பயங்கரமான அஃபென்ஸ் என்று இருந்தால் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து தயாள் அம்மாவை கூட்டிட்டு போறாரு, இன்னொரு நிகழ்ச்சிக்கு வந்து ராஜாத்தி அம்மாவை கூட்டிட்டு வர்றாரு. உலகத்துக்கே தெரியுது, பேப்பர்ல போட்டா வருது, முதல் மனைவியோடு வந்தார்னு வருது, இந்த மனைவியோடு வந்தார்னு வருது, ஒரு தடவை இந்த இப்படி எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியுது, உலகத்துக்கே அறிஞ்ச விஷயம் இது. இவ்வளவு தெளிவா தெரிஞ்ச ஒருத்தர் மீது ஒரு வழக்கு உண்டா? இல்ல. நீ முதலமைச்சர், சரி மத்த தண்டிக்க தான் வேணாம், முதலமைச்சர் ஆகக்கூடாது என்ற அளவுக்காக தடுக்க முடிஞ்சாத? இதை செய்துவிட்டு ஒரு மாநிலத்தில் முதலமைச்சராக வர முடியும் என்று இருந்தால் அப்ப ஏன் முஸ்லிமா மாறி ரெண்டு பண்ணணும்னு கேட்கிறேன். முஸ்லிமா மாறி எதுக்கு ரெண்டு பண்ணணும்? மத்திய கப்பல் போக்குவ கப்பல் போக்குவரத்து துறை இணையமைச்சராக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் இருக்கார, அவர் என்ன முஸ்லீம்? அவரு அவர் எப்படி ரெண்டு மனைவியோட அந்த மத்திய அமைச்சர் அவருக்கு ஆக முடியுது? இந்தியாவில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சவர் என்ற பெயர் பெற்றவர், இன்னைக்கு வரைக்கும் அவரை முறியடிக்க முடியல, ராம்விலாஸ் பஸ்வான. அதிகமான மக்கள் ஆதரவோட எத்தனை லட்சம், ஏழு லட்சம் ஓட்டு அந்த மாதிரி டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சார். அந்த லீடிங்ல இது வரைக்கும் யாரும் ஜெயிச்சது இல்லை. அவ்வளவு மக்களுடைய பெரிய ஆதரவு பெற்றவர், பலமுறை மத்திய அமைச்சராக இருந்தவர், இன்றைக்கும் அரசியல்ல வந்து கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்கக்கூடியவர். அவர் எப்படி ரெண்டு மனைவியோட பார்லிமெண்ட் எம்பியாக ஆக முடிஞ்சு, மந்திரியாக முடிஞ்சு, ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்க முடிகிறது? அவர் மீது என்ன கேஸ்? ஏன் பொய் எதுக்கு சொல்லணும்? எல்லாம் முஸ்லீம் ஆய்மா ரெண்டு ரெண்டு கல்யாணம் பண்றாங்க. நான் கேட்கிறேன், நம்ம அழகா சொன்னார், நம்ம நாட்டில் உள்ள நீதிமன்றங்கள் தப்பா தீர்ப்பு சொல்லல, நீதிமன்றங்கள் சட்டத்தின்படி தான் தீர்ப்பு சொல்லியிருக்க பல பெண்களுக்கு. சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பலதார மணத்தை உங்களுக்கு தடுக்கலங்க, வைதீக முறைப்படி ரெண்டு பண்ணுனா தான் குற்றம். நல்லா விளங்கிக்கிறங்க. வைதீக முறைப்படி அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அதற்கான சடங்குகளோட ரெண்டு பண்ணீங்கன்னா நீ ரெண்டு கல்யாணம் பண்ண குற்றத்தை செய்திருக்கிறாய். ஒரு கல்யாணம் பண்ணும் போது சடங்கு படி செஞ்சிக்க, ரெண்டாவது கல்யாணம் பண்ணும்போது அம்மியை மிதிக்காத, நீ குற்றவாளி இல்ல. இதான் நீதிமன்றங்கள் சொன்ன தீர்ப்பு. நீதிமன்றங்கள் மீது குறை இல்லை, சட்டம் அப்படி இருக்கிறது. நீதிமன்றங்கள் சட்டம் இல்லாம தீர்ப்பளிக்க முடியும்? இருக்கிற சட்டம் என்னவோ அதை தான் தீர்ப்பளிப்பாங்க. ஒரு இதுல அம்மி மிதிக்கலையா அப்படின்னா நீ வந்து என்னது, நீ கல்யாணம் பண்ணல, ரெண்டோட வாழ்ந்துக்க, நீ குற்றவாளி இல்ல. நீ வந்து அருந்ததி பார்க்கலையா, அருந்ததி பார்க்கலையா, அது எப்படி கல்யாணம் ஆகும்? அதனால அது ஒரு ரெண்டு கல்யாணம் பண்ண நீதிமன்றம் அப்படி சொல்லுதுங்க. எத்தனை வழக்குகள்ல கோர்ட்டுக்கு முதல் மனைவிமார்கள் போய் கதவை தட்டுறாங்க இந்து பெண்கள். கோர்ட் என்ன பண்ணுது, விசாரிச்சுட்டு ரெண்டு பொண்டாட்டியோட வாழ்றது நெசம், தனியா வீடு வாங்கி கொடுத்தது நெசம், அந்த ரெண்டாவது பொண்டாட்டிக்கு புள்ள பெற்றிருக்கிறதெல்லாம் நெசம். ஆனா நீதிமன்றம் சொல்லுது இவன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணலங்குது. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டான்னு முத முறை வழக்கு கொண்டு போனா ரெண்டாவது கல்யாணம் பண்ணலன்னு நீதிமன்றம் சொல்லுது. ஏன் சொல்லுது தெரியுமா? இந்த ரெண்டாவது கல்யாணத்துல எதையாவது ஒரு சடங்கு விட்டு வக்கீல்கள் சொல்லி கொடுத்துருவாங்க. வழக்கறிஞ்சிட்டு போனீங்கன்னா நான் முதல் மனைவி இருக்கிறா, நான் செகண்ட் மேரேஜ் பண்ணணும், இப்ப என்ன செய்யறேன்னு கேட்டா அந்த வைதிக முறைப்படி தான் நடக்கக்கூடாது. அதுல நினைச்சா விட்டுரு, ஐயரை கூப்பிடாத, இல்லைன்னா ஹோமம் வளர்க்காத, இல்லைன்னா நீ வந்துகிட்டு தாலியை கட்டாத, இல்லைன்னா மோதிரத்தை மாட்டிக்க, இப்படி ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணும். முதல் திருமணம் பண்ணின அதே முறை பிரகாரம் இல்லாம இப்படி என்னத்தையாவது ஒரு குறை வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாற்பது பண்ணலாம், நானூறு பண்ணலாம், முஸ்லீம் இல்லாமே பண்ணலாம். விளங்குதா? எந்த மதத்துல இருந்து கொண்டு பண்ணலாம். இது என்ன வாதம்? இது கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு போயிட்டாங்க, என்ன என்ன வாதம்ங்கிற? எந்த ஒரு இந்துவும் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணுவதற்காக இந்த நாட்டில் வந்து முஸ்லீம் ஆக வேண்டிய தேவையே கிடையாது. அவர் அது போக சார் கல்யாணம் பண்ணு தான் ஆகணுமா? நம்ம நாட்டில் கல்யாண கல்யாணங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா சுமைங்க. கல்யாணத்தை விட சின்ன வீடு என்பது சுமை இல்லாத மேட்ரு. ரெண்டும் ஒன்னே ஒரே விஷயம் தான், ஒரே மாதிரி அவன் இன்பம் அனுபவிக்க போறான். ஆனா கல்யாணம் பண்ணுனான்னு சொன்னா அவளுக்கு சொத்துல பங்கு கொடுக்கணும், அவளுக்கு பெற புள்ள வந்து வாரிசுன்னு அதுக்கு ஒரு பங்குக்கு போட்டி போடும். சின்ன வீடுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அது குற்றம்னு நம்ம நாட்டுல சட்டம் ஏதாவது இருக்கா சொல்லுங்க பாப்போம். கல்யாணம் பண்றதுக்கும் குற்றம் குற்றம் கிடையாது. சரி, சின்ன வீடு வச்சுக்கிறதா குற்றம் இருக்கா? ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு போறான் இருக்கிறானே. எத்தனை கிராமங்களுக்கு போய் பாருங்க. நான் நகர்ப்புறங்களுக்கு பெரிய பெரிய தலைவருக்கு நான் வர சொல்லல, கிராமங்களுக்கு போனீங்கன்னா ஒரு செவன்டி ஃபைவ் மக்கள் வந்து சின்ன வீடோடு இருக்கிறார்கள். அது ஒரு கௌரவம். அப்படியே நான் ரெண்டு சின்ன வீடு வச்சுக்கிறேன், நான் மூணு சின்ன வீடு வச்சுக்கிறேன் என்று சொல்லக்கூடிய, அதனால சின்ன வீடு படம்லாம் எடுக்கிறான்ல, சினிமாலாம் எடுக்கிறான்ல, அந்த அளவுக்கு வியாபித்திருக்கிறது. சினிமாக்காரன் வந்து மக்கள்கிட்ட எல்லாம் வியாபித்திருக்கிற மேட்டரை தான் சரக்காக்குவானே தவிர ரெண்டே ரெண்டு தலைவர் செய்யற விஷயத்தை ஆக்கணும் விற்காது. அவன் ஏன் சின்ன வீடுன்னு ஆக்கி அதை ஒரு மேட்டர் ஆக்குறான்னு கேட்டா அது அங்கிங்கனாதபடி எங்குமே ஊடுருவி அது வந்து வியாபித்திருக்கிறது. அதனால என்ன பண்றான், சின்ன வீடுங்கிற தலைப்புல படம் எடுக்கிறான். படத்துக்கு படம் சின்ன வீடு ஒருத்தர் வச்சு காட்டதான் செய்யறான். ஒரு ஒரு ஒருத்த ஒருத்த ஒருத்தனை காட்டினான்னு சொன்னா ஒரு வில்லனை காட்டுறான்னு வச்சுக்கிறீங்களேன், அவனுக்கு ஒரு சின்ன வீடு ரெண்டு சின்ன வீடு இருக்கிற மாதிரி தான் என்ன செய்யறான். கதாநாயகன் அப்படி காட்ட மாட்டான். பெரும்பாலும் வில்லனா காட்டக்கூடிய எல்லாருக்குமே சின்ன வீடுங்கிற ஒரு மேட்டரை கரெக்டா ஏன் நுழைக்கிறான்? இல்ல பெரும்பாலான படங்கள் அது இருக்கா இல்லையா? ஏன் இருக்குது? நாட்டுல இருக்குது, இருக்கு, நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ வந்து பல பெண்களோடு குடும்பம் நடத்துவதற்கு வாழ்வதற்கெல்லாம் இந்த நாட்டில் எந்த விதமான தடையும் இல்லை. சின்ன வீடு கூட விட்டுருவோம், சின்ன வீடு கூட ஒரு எக்ஸ்ட்ரா சுமதான். அவருக்குன்னு ஒரு இடத்தை கொடுக்கணும், வீடு கொடுக்கணும், ஆசை கொடுக்கணும். இதை விட இதை விட வசதியானதுக்கு நம்ம நாட்டில் அனுமதி இருக்குதே. ஒரு நாளைக்கு ஒண்ணு பாக்குறது, அதுக்கப்புறம் விட்டுற வேண்டியது விபச்சாரம். விபச்சாரத்திற்கு இந்த நாட்டில், நம்ம நாட்டில் சட்டம் இருக்கா? இந்தியாவில் விபச்சாரம் செய்யற குற்றமாங்க? கிடையாது. விபச்சாரத்தை தொழிலாக நடத்துவதுதான் குற்றம். நம்ம நாட்டில் எது குற்றம்னா இந்தியாவுடைய சட்டப்படி ரெண்டு ஒரு ஆணு பெண்ணு நாங்க விரும்பி நாங்களா செஞ்சுக்கிட்டோம்னா ஒன்னும் பண்ண இயலாது, போலீஸுக்கும் பண்ண இயலாது, கோர்ட்டுக்கும் பண்ண இயலாது. எப்படி கேஸ் போடுவாங்க? லாட்ஜில் போய் பிடிப்பாங்க. பிடிச்சோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க விரும்பி தான் வந்தோம் அவன் சொன்னாலும் சரி, ஆம்பளைட்ட காசை வாங்கி விரட்டி விட்டுவிட்டு பொம்பளையை மட்டும் இழுத்துக்கிட்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நின்று கொண்டு அழகா ட்ரெஸ் பண்ணி கொண்டு வா வா என்று கூப்பிட்டால் அப்ப பாய்ந்து பிடித்து விட்டோம்னு பிடிப்பாங்க. தொழிலாக்குனதா தான் கேஸ் போடுவாங்க. ரெண்டு ஆம்பளை விபச்சாரத்துல வந்துங்க ஒரு ஆள் செய்யலுமா விபச்சாரத்தை? பொம்பளை மட்டும் செய்யலுமா? ஆம்பளை வேணும்ல. எந்த விபச்சாரத்திலையாவது ஆம்பளையும் சேர்ந்து ஒண்ணு சேர்த்து கேஸ் போட்டிருக்காங்களா? அதே பொம்பளை மட்டும் போடுறாங்க. தொழில் பண்றதுதான் குற்றம். ஆம்பளைய பண்றாங்க யார பண்ணலாம்னு கேட்டா அந்த புரோக்கரா இருக்கான்ல ஏஜென்டா, பொம்பளை தொழில் நடத்துறாங்க அவன் மேல வேணா கேஸ் போடலாமே தவிர போனவன் மேல கேஸ் போட இயலாது. அதான் நம்ம நாட்டு சட்டம். அது அதுல வந்து கோளாறு இருக்கக்கூடிய நேரத்துல என்னத்தை திருத்த போறீங்க? இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு முஸ்லீம் நாலு கல்யாணம் பண்ணிக்கன்னு கட்டளை போட்டிருக்கா, அல்ல ரெண்டு பண்ணிக்கன்னு கட்டளை போட்டிருக்குதா? இஸ்லாம் தெளிவா சொல்லுது, உனக்கு வந்து ஒரு இன் ஹிஃப்தும் வாஹிதத்தன், ஒழுங்கா நடக்க முடியாது என்று நீ பயந்தான்னு சொன்னா நேர்மையா நடக்கலன்னா ஒன்றோடு வைத்துக் கொண்டு சொல்லுது. ஒருத்தன் சின்ன வீடு தான் வைக்குவான் அல்லது ஒரு நாளைக்கு ஒண்ணு மேய்வாண்டு இருந்தா, அடே அப்படி செய்யாதே, அவளை மனைவி டிக்ளேர் பண்ணிட்டு செய், விபச்சாரம் தான் நீ பண்ணுவே என்று இருந்தால் அந்த நிலையை மாத்தி அவளை சட்டப்பூர்வமான மனைவி என்று சொல்லி செய்யி அப்படின்னு சொல்லுவதன் மூலமாக பல பெண்களை நாடக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இஸ்லாம் குறைக்கிறது. நல்லா கவனிக்கணும். செய்யற காரியத்துக்கு விளைவை சுமக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதை செய்யறவங்க குறைஞ்சிருவாங்க. செய்த காரியத்துக்கு விளைவை சுமக்க வேண்டியது இல்லைன்னா நிறைய சுமக்குவாங்க, நிறைய செய்வாங்க. இப்ப அரசாங்க பஸ் ஓடுதுங்க, பஸ்ஸுகளை வந்து உடைக்கிறான் ஒருத்தன் போராட்டம்னு சொல்லி உடைச்சா ஒரு செக்ஷன் இல்லைன்னு வைங்க, உடைச்சிட்டே இருப்பான்ல. உடைச்சேன்னு சொன்னா பஸ்ஸுக்குள்ள நஷ்டஈடை வாங்கிருவோம்னு சொன்னா உடைக்க மாட்டான். டேய் போராட்டம்னு போறோம், கல்ல விட்டுறாதேடா, பஸ்ஸுக்குள்ள காசை நம்மள்ட்ட வசூல் பண்ணி போடுவாங்கன்னு சொல்லுவானா இல்லையா? எந்த ஒரு காரியத்துக்கும் விளைவை சுமக்க சொன்னோம்னு சொன்னா அது குறையும். இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு பெண்ணிடத்துல போறியா, அதனுடைய விளைவை நீ சுமக்க வேண்டும். என்ன விளைவு? மனைவின்னு சொல்ல உனக்கு திராணி இருக்கணும். அவளுக்கு பெறுகிற பிள்ளை என் பிள்ளைன்னு சொல்வதற்கு திராணி இருக்கணும். உன் சொத்துல அவளுக்கு உரிய உரிமையை கொடுக்க உனக்கு திராணி இருக்கணும். பகிரங்கமா முதல் அந்த மனைவி அழைத்து செல்ற மாதிரி யாரோடு நீ வந்து தாம்பத்தியம் உறவு கொள்றியோ இவளையும் அழைத்து சொல்லுகிற தைரியம் உனக்கு இருக்கணும். இப்படி வெளிப்படையா செய்யற அந்த செய்யி, இல்லையா இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணா நினைக்காத. அல்லது சின்ன வீடுன்னு சொல்லி இளமையை அனுபவிச்சுட்டு விரட்டி விட்டுருவியா, அது வச்சுக்கிறாத. இப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பெண்கள் ஏமாற்றப்பட்ட கூடாது என்பதற்காக வேண்டி இஸ்லாம் இதை ஒரு அனுமதியா கொடுத்திருக்கே தவிர, அழகா சொன்னாரு, புள்ளி விவரம் சொன்னாரு. பலதார மணம் செய்தவர்கள் பட்டியலை வாசிக்கும் பொழுது அரசாங்கம் எடுத்த கணக்கு தாங்க, முஸ்லிம்கள் வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருக்காங்க, அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம். அதாவது பலதார மணம் செய்தவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் முஸ்லிம்கள் பலதார மணம் செய்யறாங்க. ஆனால் அந்த புள்ளி விவரத்தில் கூட ஒரு மோசடி இருக்கிறது. எப்படி பண்றாங்கன்னு கேட்டா, மலை ஜாதி பழைய பழங்குடி மக்கள் ஒரு கணக்கு, ஷெட்யூல்டு மக்கள் ஒரு கணக்கு, இந்துக்கள் ஒரு கணக்கு கொடுக்குறாங்க. மூணுமே இந்து தான். மேல் சாதின்னு ஒரு கணக்கு. அதான் எப்படி பிரிக்கணும்னா மூணு என்ன, அதனால உங்களுக்கு அஞ்சு அஞ்சு ஈக்குவல் மாதிரி தெரியுது. மூணையும் சேர்த்து பார்த்து சொல்லியிருக்கணும். கணக்கு எப்படி சொல்லியிருக்கணும், அரசாங்கம் போட்ட கணக்கு. இது வந்து பழங்குடி மக்களா, அவங்க யாரு? இல்ல பழங்குடி மக்கள்னா இந்திய சட்டப்படி யாருன்னு, அவங்க நடவடிக்கை வழிபாட்டு முறைப்படி அவங்க யாரு? இந்துக்கள் தானங்க. ஷெட்யூல்டு மக்கள் போட்டிருக்கிறீங்க, அவங்க யாரு? அவங்களும் இந்துக்கள் தானே. அப்ப ஷெட்யூல்டு மக்களுடைய கணக்கும் அதுல தான் சேர வேண்டும், பழங்குடி மக்கள் என்பது அதுல தான் சேர வேண்டும், மேல் சாதி மக்கள் என்பது அதுல தான் சேர வேண்டும். பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம் இருபத்தி எட்டு சதவீதம் பேர் வந்து முஸ்லீம் அல்லாதவங்க வந்து பலதார மணம் பண்றாங்க. முஸ்லீம்கள் அஞ்சு சதவீதம் பண்றாங்க. யாருக்கு அனுமதி இருக்குன்னு சொல்றீங்களோ அவங்க அஞ்சு பண்றாங்க, யாருக்கு தடை இருக்குன்னு சொல்றீங்களோ அவங்க இருபத்தெட்டு பண்றாங்கன்னு சொல்லி அரசாங்கம் கணக்கு சொல்லுது. நான் சொல்ற கணக்கு இல்லை இது, அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் வைத்த புள்ளி விவரத்துல. ஆனா எப்படி டெக்னிக் பண்ணிருக்காங்கன்னா பிரிச்சிருக்கிறாங்க. அந்த அஞ்சு உயர் சாதி இந்துக்கள் ஒரு வார்த்தையை போட்டு நமக்கு ஈக்குவலா முஸ்லீமுக்கு சமமா தெரியுற மாதிரி தெரியும். அவங்க எல்லாம் யார் பின்ன செட்டில்டுங்கிறவங்க யாரு, பழங்குடி யாரு? அப்ப முஸ்லீம் பலதாரமணம் அப்படிலாம் செய்யறது இல்லைங்க. முஸ்லீம்கள் வந்து அப்படிலாம் அதிகமான பண்றது பயப்படுறாங்க, சுமக்க முடியாது, நிறைய கண்டிஷன் இருக்கு. சட்டங்கள் இல்லாதவர்கள் தான் என்ன செஞ்சுட்டு போயிருவாங்க. நமக்கு சட்டம் இருக்கு. ஒரு மனைவி கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் பண்றதா இருந்தா இரவில் படுக்கிற வரைக்கும் சமமா இருக்க வேண்டும். கண்டிஷன், கடுமையான கண்டிஷன். சும்மா கல்யாணம் பண்ணிட்டு போறது இல்ல, இங்கே போய் செட்டில் ஆயிடுறது. சின்ன வீடு வச்ச உடனே பெரிய வீட்டை மறந்துடுவான், அந்த விளையாட்டு நடக்காது. குடும்ப வாழ்க்கையில ஒதுக்குற நாட்கள் நேரங்கள் வரைக்கும், ஆடைகள் வரைக்கும், அந்த கட்டி கொடுக்கிற வீடுகள் வரைக்கும் எல்லாம் சமமா இருக்கணும். ஒரு பாரபட்சம் நூலிலை கூட தாண்டக்கூடாது. இப்படி எத்தனை பேருக்கு நடக்க முடியும்? பயந்துகிட்டு தான் ஒருத்தன் பண்ண மாட்டேங்கிறான். அனுமதியும் கொடுத்து விட்டு அதுக்கு பயங்கரமான கண்டிஷனையும் போட்டு விட்டா யாரு பண்ணுவா? அதனாலதான் இங்க கம்மியா இருக்கு. காரணத்தை விளக்கிருக்க. அவங்களுக்கு தடை, ஒரு ரூல்ஸ் இல்லாதனால அவன் பாட்டு பண்ணிட்டு இருக்கிறான். எந்த சட்டம் இருக்குது? இதுதான் விஷயம். அதனால இந்த பலதார மனத்துக்காக வேண்டி நீங்க மாத்த நினைச்சீங்கன்னு சொன்னா மாத்துங்க. பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு மாத்துறீங்களா? மாத்த வேண்டி எதை தெரியுமா? விபச்சாரம் எல்லா முனையிலும் குற்றம் என்று மாத்துங்க. தைரியம் இருக்குதா? சின்ன வீடு வைத்தாலும் தண்டிப்போம்னு மாத்துங்க.
எந்தவித சடங்குகளோடு நடந்தாலும் சடங்கு இல்லாம நடந்தாலும் திருமணம் திருமணம் தான் என்று சட்டத்தை மாத்தினீங்க என்று சொன்னா அது நியாயம் என்று சொல்லலாம். அதை மாத்துவதை விட்டு விட்டு இஸ்லாம் வந்து அழகான ஒரு சோர்ஸ் தெளிவான தீர்வை தரும்போது அதை எப்படி மாத்துவீங்க? இது ஒரு விஷயம் ஆயிடுச்சு. பலதார மனத்தை சொல்லிடுவாங்க.